அல்லும் பகலும் அலைந்து வந்தேன், எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். இப்பாடலை பாடியவர் யார்? அல்லும் பகலும் அலைந்து வந்தேன், எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். இப்பாடலை பாடியவர் கவிமணி. காமராசர் பிறந்த ஆண்டு எது? காமராசர் பிறந்த ஆண்டு 1903. காமராசர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எந்த ஆண்டு பதவியேற்றார்? காமராசர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 1954ஆம் ஆண்டு பதவியேற்றார். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். இப்பாடலை பாடியவர் யார்? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பாரதியார். குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தவர் யார்? குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தவர் காமராசர். காலா காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? காலா காந்தி என்று அழைக்கப்படுபவர் காமராசர். இப்ப காலா காந்தி என்று அழைக்கப்படுபவர் காமராசர் அப்படிங்கிறதுல நமக்கு தெரியாது. இந்த காலா காந்தினா யாரா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் இருக்கும். ஏதோ ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கொஸ்டின் பேப்பரை நீங்க கொஸ்டினா பார்க்கும்போது கண்டிப்பா அது நமக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதுக்காக தான் நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க வந்து பாருங்க ஒரு கிளான்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டினை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். இப்பாடலை பாடியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். இது நமக்கு நல்லா தெரிஞ்ச கேள்விதான், பாரதியார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இப்பாடலை பாடியவர் யார்? எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த பாடலை பாடியது பாரதிதாசன். கசடர என்பதன் பொருள் தருக. இதெல்லாம் நமக்கு தெரிய, குற்றமின்றி. சிறுமை என்பதன் பொருள். சிறுமை என்பதன் பொருள் இழிவு. உடைமை என்பதன் பொருள். உடைமை என்பதன் பொருள் செல்வம். ஏகுக என்பதன் பொருள். ஏகுக என்பதன் பொருள் செல்க. வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நூல் எது? வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல் எது? நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல் பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் வரும். ஆனா இதுல வந்து நறுந்தொகை அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க.
நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல் எது அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான விடை தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல் நெட்ல சர்ச் பண்ண வரைக்கும் திருக்குறள் தான் காட்டுது. சரிங்களா? இல்ல தப்பா பிரிண்ட் ஆயிருக்கு. நறுந்தொகை நூலில் எத்தனை அறமொழிகள் இடம்பெற்றுள்ளன? நறுந்தொகை நூலில் எத்தனை அறமொழிகள் இடம்பெற்றுள்ளன? 82. நறுந்தொகை நூலின் ஆசிரியர் யார்? நறுந்தொகை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். அகவை என்பதன் பொருள். அகவை என்பதன் பொருள் வயது. ஏற்றம் என்பதன் பொருள். ஏற்றம் என்பதன் பொருள் மேன்மை. திண்ணியவர் பொருள் தருக. திண்ணியவர் அப்படின்னா வலியவர். பாரதி கனவை நனவாக்க ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? பாரதி கனவை நனவாக்க ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். வவ்வால் மரத்தில் தொங்கும். எழுத்தாளர் தொட்டு எழுதக்கூடாத மை. எழுத்தாளர் தொட்டு எழுதக்கூடாத மை பொய்மை. வாணிதாசன் பிறந்த ஊர் எது? வாணிதாசன் வில்லியனூர்ல பிறந்தாரு. காமராசர் பிறந்த ஊர் எது? விருதுநகர். பூமியை டேஸ் வருவேன், வலம் வருவேன். எதிர்ச்சொல் தேர்க. இகழ். இகழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் என்னது? எதிர்ச்சொல் இகழ் அப்படின்னா இகழ்ச்சி, அப்போ புகழ். எதிர்ச்சொல் தருக. செம்மை. செம்மை என்பதற்கான எதிர்ச்சொல் கொடுமை. இசைவு என்பதற்கான எதிர்ச்சொல் மறுப்பு. கிழக்கு கூட்டல் திசை சேர்த்து எழுதுக. கிழக்கு திசை, கீழ் திசை. கிழக்கு திசை கிடையாது, கீழ் திசை. தன்னலம் பிரித்து எழுதுக. தன்னலம், தன் கூட்டல் நலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். இதே போல அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.